Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் வந்து முந்தின வீடியோவை பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரியும். நம்ம வந்து சாண எரிவாயு தொட்டியை வந்து செப்டிக் டேங்காக மாற்றுறோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம் வீடு கட்டுறதுல. இப்போ அதுக்கான ஏற்பாடு தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்மளது வந்து சாணி தொட்டி வந்து பார்த்திங்கன்னா, இதுக்கு முந்தின வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த சாணி அண்டாவை தூக்கி எடுத்து போடுறது வரைக்கும் பார்த்துருப்போம். இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாணி அண்டாவை எடுத்ததுக்கப்புறம் சாணி நிறைய இருந்துச்சு. அப்போது அடமழை ஆரம்பித்தங்காட்டி மழை தண்ணியெல்லாம் நிறைய போய் உள்ளே இறங்கி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்துடுச்சு. ஸோ கெட்டியாக இருக்கிற சாணி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. இது எப்படி அள்ள முடியாது, ஆள் வச்சு அள்ள முடியாது, மேன் பவர் யூஸ் பண்ணி அப்படின்னு யோசிச்சுட்டு கடைசியில் சரின்ட்டு ஜேசிபியை வர சொன்னோம். அவங்க வந்து தொட்டியில் வந்து ஒரு பக்கம் சோத்தை வந்து இடித்து போட்டாங்க. சரி நமக்கு டேங்க் வந்து சுத்தமாகட்டும் தண்ணி தொட்டி அப்படின்ட்டு நம்ம வந்து சரி ஓகே அப்படின்ட்டு நமக்கு சாணி க்ளீன் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜேசிபிக்காரர் குறைஞ்சபட்சம் 1 மணி நேரம் எடுக்கணுமாவே 2500 கம்மியாக வர்றதில்லை. அவங்க ஒரு பக்கம் வேலைக்குன்னு வந்தால் 2500 தான் வாங்குறாங்க. ஒரு நாள் நமக்கு இதுக்கு 2500 வாங்கிட்டாங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா டிராக்டரை நம்ம வர சொல்லிட்டு நம்ம பக்கத்து ஊருக்காரரை அவரே வந்து பார்த்திங்கன்னா டிராக்டர்கிட்ட வந்து நிறுத்திட்டார். இதில் வந்து ஜேசிபிலேருந்து அள்ளுற சாணி தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிராக்டரில் ஊற்றி அதை கொண்டு போய் பக்கத்தில் நம்ம தோட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காடு இருந்துச்சு, வாழைத்தோப்பில் போட்டோம். தண்ணி வாட்டுக்கு போயிட்டோம், சாணியெல்லாம் நிலத்துல இறங்கிக்கிட்டோம் அப்படின்ட்டு வர சொல்லிட்டோம். டிராக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 1200 ஆச்சு. இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3700 ஆயிடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தது அவங்க இடித்த சோறை வந்து கட்டி விடலாம் அப்படின்ட்டு நம்ம மேஸ்திரி ஆளுங்களை வச்சே கட்டியாச்சு. பார்த்திங்கன்னா தொட்டி பாருங்க எவ்வளோ ஆழமாக இருக்குது அப்படின்னு, கிட்டத்தட்ட 12 அடி இருக்கும். இதுதான் பெரிய செப்டிக் டேங்க் அப்படின்னாங்க மேஸ்திரி. இது வரைக்கும் நான் கட்டின செப்டிக் டேங்கெல்லாம் சிறுசு, இந்த மாதிரி செப்டிக் டேங்க் நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னாங்க. 12 அடியெல்லாம் வரும் அசால்ட்டாக. அது வந்து அவங்க வந்து நம்ம முன்னாடி கட்டின சோறெல்லாம் வந்து உடச்சி சமப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வந்து இனி அடுத்தது சென்ட்ரிங் பண்ண வேணும், கம்பி கட்ட வேணும் அப்படிங்கிறக்காக. அதுக்கப்புறம் நம்ம கம்பி கட்டலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிள் வந்து இப்போ எல்லாம் நிறைய நீட்டிட்டு இருந்துச்சு. ஏன்னா சாணி அண்டா போட்டிருந்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த அண்டா உட்கார்றதுக்காக ஒரு தொட்டியில் வந்து இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரவுண்டு மாதிரி கட்டி விட்டுரு அதில் வந்து கம்பிகள் எல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த கம்பியை வந்து அறுத்து எடுக்க முடியல. என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அப்புறம் ஒரு ஒர்க் ஷாப்காரரை கூட்டிகிட்டு வந்து வெல்டிங் இதுலேயே வெல்டிங் ராடை வச்சு அந்த ஆங்கிலெல்லாம் வந்து கரைச்சி விட்டுறலாம் அப்படின்னு. கரைக்கிறதுனா வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து வெல்டிங் ராடை உருக்குனாங்கன்னா ஆங்கிள் வந்து சூடேறி கரைஞ்சிரும். அந்த கரைச்சதுக்கப்புறம் அந்த ஆங்கிலை வந்து முறித்து எடுத்துக்கலாம், அதாவது உடச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா அவர் அதுதான் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் நைட் ஒரு 7 மணிக்கு வந்தார். ஒரு அரை மணி நேரத்து வேலை இருந்தது. இறத்து போகலை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சென்ட்ரிங் பண்ண வச்சிருந்த ஒரு கம்பியை எடுத்து வச்சு கரெக்டாக வச்சு வெல்டிங் ராடை வச்சு ஒவ்வொரு கம்பியாக உருக்கி உருக்கி எடுத்தார். அவருக்கு ஒரு 300 ரூபா கொடுத்தோம். இதுக்கப்புறம் நீ என்னென்ன வேலை இருக்குது அப்படின்னு நம்மளாலே ப்ரெடிக்ட் பண்ண முடியல. ஏன்னா புதுசாக தொட்டி ஓடுற மாதிரி இருந்தால் நிலத்துலேருந்து ஜேசிபி வர சொல்லி படித்து அதுக்கப்புறம் மேஸ்னாள் வச்சு பண்ணிடலாம். ஆனால் இது ஆல்ரெடி சாணி தொட்டியை வந்து நம்ம செப்டிக் டேங்காக மாற்றுறோம். இதில் வந்து நம்ம 35 வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்த சாணி தொட்டி, சாணி எருவாய் தொட்டி, அதில் என்னென்ன கீழே பண்ணிக்கிறாங்கன்னு நமக்கும் தெரியாமல் இருந்தது. அதனால் ஒவ்வொன்றா பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தோம். இப்போ வெல்டிங் ராடை வந்து ஒரு 5 ராடு யூஸ் பண்ணி இருந்த கம்பிகளெல்லாம் வந்து அவர் உருக்கி எடுத்து முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து காங்க்ரீட் போட்டிருந்தாங்க. கீழே வந்து சாணி தண்ணி வந்து கரைச்சி சாணி கரைச்சி இதுக்குள்ளே தொட்டிக்குள்ள விடும்போது அது கீழே வந்து நிலம் உறிஞ்சாமல் இருக்கிறதுக்கு கீழே வந்து கலவை போட்டு ஜல்லி போட்டு காங்க்ரீட் போட்டிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா செப்டிக் டேங்க்கு அப்படி இருந்தால் ஆகாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா செப்டிக் டேங்க் நம்ம பண்ணுறோம்னா கீழே வந்து ஓப்பனாக இருக்கணும். கீழே வந்து கார் ஓடவே கூடாது. ஏன்னா வந்து தண்ணியெல்லாம் இறங்காது. தண்ணியெல்லாம் தேங்கி நின்றுச்சுன்னா நம்ம வந்து இந்த உறிஞ்சுற வண்டிக்காரனை கூப்பிட்டோம்னா அவன் வந்து ஒரு டைமு இந்த டேங்க் கிளியர் பண்ணோன்னாவே 5,000 வாங்கி 20,000 வாங்கி ஏமாற்றிட்டு ஓடிடுவானுங்க. இந்த வேலையாகாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம், அந்த காங்க்ரீட் எல்லாம் பிரேக்கரை வச்சு உடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ப்ளம்பிங் வேலை பண்ண வரவங்க பசங்கிட்டே சொல்லியிருந்தோம். அவங்க வந்தாங்க, கரண்ட் பிரேக்கர் எடுத்துகிட்டு வந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி பார்த்தாங்க, குதிச்சுது. கொஞ்சம் நேரம் உடைச்சாங்க. அதுக்கப்புறம் பெரிய பிரேக்கர் போதும், பேரிங் வச்சு சூடேறிடுச்சுன்னு வச்சுட்டு சின்ன பிரேக்கரை கொஞ்சம் நேரம் பிடிச்சி பார்த்தாங்க. ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்போ இது வேலைக்காகாதுன்னு நம்மளே முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பிரேக்கரை வந்து எடுக்கிறதுனா அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருது. சரி, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் நம்ம மாமா வந்திருந்தார். அவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு கம்ப்ரஸர் இருக்குல்ல, ஏர் கம்ப்ரஸர், அந்த வண்டிக்காரர்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு இருந்தாங்க.
இப்போ அந்த பசங்க வந்து உடச்சிட்டுட்டு போனதுக்கப்புறம் கரண்ட் பிரேக்கரில் வந்து கொஞ்சம் உடச்சிருந்தாங்க. தண்ணி கொஞ்சம் ஊறி இருந்துச்சு இந்த மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஏர் பிரேக்கரை வச்சு கம்ப்ரஸரை வச்சு அவங்க பிரேக்கரை வச்சு உடைக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க 4 ஆள் வந்திருந்தாங்க. அவங்களும் நைட் டைமில் தான் நாங்கள் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நைட்டில் வந்து மண்ணெல்லாம் எடுத்து கொட்டுற ஆள் இல்லை அப்படின்னு நம்ம சொன்னால் அவங்களே 2 ஆளோட வந்துட்டாங்க. இப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், பிரேக்கர் 2 பிரேக்கர் வச்சுட்டாங்க. அதில் வந்து ஏர் போகும். கம்ப்ரஸர் வண்டி வந்து பார்த்திங்கன்னா வெளியே நிற்கும். அது கொஞ்சம் இன்னும் அடுத்த வீடியோவில் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வரும். அந்த வண்டி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், டிராக்டர் மாதிரியே பார்க்காதவங்களுக்கு அந்த வீடியோ. இப்போ பாருங்கள், இவங்க வந்து உடச்சிட்டாங்க. இவங்க வந்து பரவாயில்ல, இவங்க பிரேக்கருக்கு வந்து அந்த காங்கிரீட் கலவை வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிச்சு. இவங்க வந்து கொஞ்சம் நேரத்தில் நாங்கள் உடச்சி கொடுத்துட்றோம் அப்படின்ட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் உடைக்கிறேன்னு வந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8:30 ஆரம்பித்தாங்க நைட்டு. அதே வந்து பார்த்திங்கன்னா 11:30 ஆகி போச்சு. கொஞ்சம் நேரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 3.5 மணி நேரம் ஆகி போச்சு. ஏன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த காங்க்ரீட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானது. 35 வருஷம் முன்னாடி ஓட்டுறது நல்லா ஸ்ட்ராங்காக போட்டுட்டாங்க. அது வந்து ஒரு அடியாக உயரமே இருக்கும், ஒரு பக்கமெல்லாம் கொஞ்சம் அரை அடி உயரம் அப்படி இருந்துச்சு. அதனால் வந்து அந்த சிமெண்ட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்திருக்குமே நம்ம அந்த காலத்து சிமெண்ட்டு. அது போக அவங்க போட்ட விதம் எப்படியோ தெரியல, பயங்கர ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. பாறை மாதிரி கல்லாட்டம் இருந்துச்சு, ஈயம் பூசுன மாதிரி. அதை வந்து ஒரு வழியாக இவன் கொஞ்சம் ஈரமண்ணாக இருக்குங்காட்டி புகை இல்லாமல் வந்து உடச்சி எடுத்துட்டாங்க. பாருங்கள், இதுதான் வந்து கம்ப்ரஸர் வண்டி. இருட்டுக்குள்ள வந்து தெரிய மாட்டேங்குது. இதிலிருந்து தான் ஏர் போயிட்டு இருக்குது. இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டாங்கன்னா ஏர் வந்து இன்னும் பாருங்கள் இந்த பைப்பு மூலமாக போகுது. இதில் போய் இந்த ஏர் ப்ரெஷரு அது போக அந்த பிரேக்கரை வச்சு உடைக்கிறாங்க. இந்த ஏர் ப்ரெஷரில் தான் இதை வந்து இப்படி போட்டு விட்டாங்க. அங்கே நிறுத்தி இப்போ வந்து கீழே உடச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போது அது கீழே காங்கிரீட்டை உடச்சி முடிச்சதுக்கப்புறம் தண்ணி வந்து இறங்கவும் இறங்காயும் போகலாம். ஏன்னா பாறையும் கீழே இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பாறையில் ஒரு வழியாக பாறை தண்ணி குடிக்கலாம், மண் இருக்கிற இடம் கம்மியாக இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சைடுலேயும் வந்து பக்கவாட்டில் வந்து ஓட்டை போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து 2 இன்ச்சு மத்து மாதிரி கொண்டு வந்திருந்தாங்க. அதை வச்சு கடைஞ்சிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா சின்ன ஓட்டையை போட்டோம்னா வந்து பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் வெளியே போகாது. தண்ணி வெளியே போகணும் நமக்கு செப்டிக் டேங்க்கில், அதுதான் மெயினு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு பிட்டு கொண்டு வந்து நாங்கள் பெரிய ஓட்டையை 2 இன்ச்சு ஓட்டை போடுறோம்னு சொல்லிட்டு 2 இன்ச்சில் வந்து ஓட்டை போட்டாங்க. அது வந்து பக்கவாட்டிலேயே வந்து சைடில் சுற்றியுமே தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா 14 ஓட்டை போட்டாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எந்த பக்கம் வேணாலும் தண்ணி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டாங்க. அதாவது செவுரு வந்து ஒரு 3/4 அடி அகலம் இருக்கும், அதில் போட்டு விட்டாங்க. அந்த பக்கம் அப்படியே மண்ணுக்கு வெளியே மண் தானே, தண்ணி இது வழியாக வெளியே போச்சுன்னா மண்ணுக்கு போயிடும், மண் உறிஞ்சிக்கும். அதனால் செப்டிக் டேங்கு அவ்வளோ சீக்கிரமாக நிரம்பாது அப்படிங்கிறது ஒரு கால்குலேஷன். அது போக வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா கீழேயும் வந்து குழி போட சொல்லியிருந்தோம். கீழே குழி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா பாறையில் போடுறதுனால புகை பயங்கரமாக பறந்துச்சு நைட்டில். அதனால் வந்து ஒரு அடி குழியை போட்டாங்க. அப்புறம் அவங்களே வந்து ஒரு அடி குழி வேண்டாங்க, ஏன்னா கீழே வந்து காங்கிரீட் உடச்சதுக்கப்புறம் கீழே நிறைய பாறை இருக்குது, அதனால் வந்து அதுக்கு 3 அடி குழி ஓட்டலாம், நாங்கள் 3 அடி குழி போட்டு தரோம் அப்படின்னாங்க. சரி போடுங்க அப்படின்ட்டு. ஏன்னா நமக்கு ஒரு டைம் செய்கிற வேலை இதெல்லாம். ஏன்னா ஒரு தடவை செஞ்சிட்டோம்னா அது வந்து இந்த செப்டிக் டேங்கை பொறுத்தளவு நம்ம எல்லாம் மறுபடியும் எல்லாம் ஓப்பன் பண்ணி எதுவும் பண்ண முடியாது. இதெல்லாம் மனித கழிவுகளில் போய் நிறையிற இடம். அதனால் வந்து செய்கிற வேலையை முழுசாக செஞ்சிடலாம் அப்படின்ட்டு நான் 3 அடி குழியை போட்டுருங்க அப்படின்னா இப்போ அவங்க வந்து நிலத்துல குழி போடுறாங்க. நிலத்துல வேறு 3 ஆள் பிடிச்சி அந்த 2 இன்ச்சு பட்டா வச்சு ஓட்டுறாங்க. ஓட்டுனாங்கன்னா அது கீழே போய் குழி போகுது. 3 இன்ச்சு கம்பி மாதிரி வச்சு அது உள்ளே போக வரைக்கும் 3 அடி கம்பி உள்ளே போக வரைக்கும் போட்டு கொடுத்தாங்க. ஒரு 5 குழி போட்டாங்க கீழே, அதாவது நடுவுலையே தொட்டியோட நடுவுலையே. இப்போது கீழே வந்து 5 குழி, தொட்டி சுற்றியும் வந்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா 14 குழி 19 குழி ஆயிடுச்சு நமக்கு. இது போக குழி போக மீதி வந்து மண் இருக்கிற ஏரியாவெல்லாம் தண்ணியை உறிஞ்சிக்கும் அப்படின்னு ஒரு கால்குலேஷன் போட்டுட்டு இவ்வளோ போட்டுவிட்டோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டிக்கு வந்து அந்த காங்கிரீட்டை உடைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் கணக்கு போட்டுட்டு மணிக்கு 2000 அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து 4000 ரூபா. அதுக்கப்புறம் உடைக்கிற இது போக குழி ஓட்டை போட்டதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடிக்கணக்கு வாங்கிட்டாங்க. 5 குழி போட்டாங்கல்ல கீழே 5 ஓட்டை போட்டாங்க. 5 ஓட்டைக்கு ஒரு ஓட்டை 3 குழினா 5 3 15 அடி வருது. அதுக்கு வந்து ஒரு 1500, 5500 ஆச்சு. அது போக 2 ஆள் வந்து கீழே இருக்கிற மண்ணெல்லாம் மேலே அள்ளி கொடுக்குறதுக்கு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு 1000 ரூபா கூலி கொடுத்து ஆளுக்கு 500 அப்படின்னு. பாருங்கள், வெடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தொட்டி எப்படி இருக்குது அப்படின்னு, அவங்க போட்ட அந்த 5 ஓட்டை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து காங்கிரீட் உடச்சதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா மண் கொஞ்சம் அப்படியே பாறை கொஞ்சம் இருக்குது. பாறையில் நல்லா ஓட்டை போட்டுட்டாங்க. அது போக சைட்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 14 ஓட்டை போட்டுருக்குறாங்க. பாருங்கள், எல்லாம் 2 இன்ச்சு வெளியே போட்டிருக்கு. இது வந்து ஓரளவுக்கு சேஃப்டி டேங்க்லேருந்து தண்ணியை வெளியேற்றிரும் அப்படின்னு போட்டிருக்கு. நீ அடுத்த கட்டதாக வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கு வந்து சென்ட்ரிங்காரங்களை வர சொல்லி கம்பி கட்ட சொல்ல வைக்கணும். இதுதான் வண்டி. அவங்க நைட்டு எடுத்துகிட்டே போகல, காலையில் இங்கேயே விட்டுட்டு போயிருந்தாங்க. இந்த வண்டி தான் நமக்கு நைட்டு ஓட்டி உடச்சி கொடுத்த வண்டி. அடுத்து சென்ட்ரிங்காரங்க வந்தாங்க. அவங்க வந்து முட்டு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து 10 அடி குச்சியை கொண்டு வந்திருந்தாங்க. உயரம் பத்தல அப்படின்னு சொல்லிட்டு கீழே அளவு பிளாக்கல்ல வச்சு அதில் குச்சியை நிறுத்திட்டாங்க. அப்படி நிறுத்தி நமக்கு முட்டு கொடுத்தாங்க. முட்டு கொடுத்து அவங்க வந்து இப்படி கம்பியை வந்து கட்டி விட்டாங்க. ஒரு கன்சல் பீம் ஒன்று போட்டிருந்தாங்க செவுத்தோரம். இந்த செவுத்துக்கும் அந்த செவுத்துக்கும் கன்சல் பீம் போடலன்ட்டு கன்சல் பீம் போட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் நல்லா வந்து காங்க்ரீட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கட்டும் அப்படின்ட்டு. இது வந்து ரெண்டுக்கு ரெண்டில் உள்ள ஓரம் ஓப்பன் பண்ணுற மாதிரி இந்த ஒரு ஓப்பன் விட்டுட்டாங்க இப்படி. அதுக்கப்புறம் சுற்றியும் வந்து பலகை கட்டுறதுக்கு பதிலாக, ஏன்னா நமக்கு வந்து தொட்டி வந்து வட்டமாக இருக்குது, சதுரமாக இல்லை. சதுரமாக இருந்தாங்கன்னா பலகை கட்டியிருப்பாங்க. வட்டமாக இருக்கிறனால தோணி தகரம் ஒன்று இருந்தது, அதையே வந்து இப்படி கிழிச்சு சுற்றியும் வந்து வச்சு விட்டாங்க. அந்த சைடு ஆலோ பிளாக் கல்லில் வச்சு விட்டாங்க. இப்படி வச்சுட்டா காங்க்ரீட்டு வந்து மொத்தமாக ஊற்றிக்கலாம் அப்படின்னு பாருங்கள். அடுத்து நம்ம மேஸ்திரி ஆளுங்க வந்தாங்க, காங்க்ரீட் ஊற்றுற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. கலவை கலக்கி ஜல்லி போட்டு கலவை ஊற்றிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை போட்டு முடிச்சிட்டா இது இஞ்சிடுச்சுன்னா நமக்கு வந்து செப்டிக் டேங்க் ரெடி ஆயிரும். அதுக்காக இவங்க வந்து பண்ணுறாங்க. பண்ண பண்ணவே மழை வந்தது. இருந்தாலும் வந்து மழையோட மழையாக பண்ணுறாங்க. ஏன்னா நமக்கு வந்து கிரகப்பிரவேசத்துக்கு அடுத்தது ப்ளம்பிங் வேலையெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறனால காங்க்ரீட்டை போட்டுடலாம் அப்படின்ட்டு இவங்க கலவை ஊற்றிட்டு இருக்கிறாங்க. இதுதாங்க நம்ம பழைய செப்டிக் டேங்கை வந்து, அதாவது மாட்டு சாணி தொட்டி, சாண எருவாய் தொட்டியை வந்து செப்டிக் டேங்காக மாற்றுறது இத்தனை வேலை பண்ணியிருக்கிறோம். புதுசாக பண்ணுற எல்லாம் ஏதாவது நீங்கள் வித்தியாசமாக பண்ணியிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இப்போ சாண எருவாய் தொட்டி பழசு இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகுதான்னு. கொஞ்சம் செலவு நமக்கு புது தொட்டி மாதிரி செலவு வரும், இருந்தாலும் நமக்கு அந்த காலத்து தொட்டி, அதனால் தாராளமாக பண்ணலாம் அப்படின்னு நம்ம துணிச்சலாக பண்ணிக்கிறோம். நம்ம சேனலில் வந்து இன்னும் நிறைய வீடியோ இருக்குது, பாருங்கள்.
சிமெண்ட் கலவை போட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா மழை ஆரம்பிச்சது. சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆல்ரெடியில் பெயிண்டர்ஸ் யூஸ் பண்ண படுதா இருந்துச்சு. அந்த படுதாவை எடுத்து வந்து போட்டு வச்சுருந்தோம், மழையில் நனையாமல் இருக்கிறதுக்காக. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா வெடிஞ்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் எப்படி இருக்குது அப்படின்னு. மழை தண்ணி ஒன்றும் இறங்கலை. அது போக வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட்டெல்லாம் வந்து நல்லா கெட்டியாயிடுச்சு. இதுக்கப்புறம் இனி ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம ஓப்பன் பண்ணி விட்டாச்சு. இனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நாளைக்கு இது வந்து இப்படியே இருந்துச்சுன்னா இது வந்து நல்லா செட் ஆகிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இன்னும் நிறைய வீடியோ இருக்குது, ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பிளேலிஸ்ட்டு, அதில் போய் தேவையான வீடியோ ப்ளே பண்ணி பார்த்துக்குங்க. வீடு சம்மந்தமான அனைத்து தகவல்களும் அனுபவம் வாய்ந்த தகவல்கள் இருக்குது. சும்மாலாம் நம்ம போடல, நம்மளோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸு போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.